அதன் மீது மேல்முறையீடு செய்கின்ற உரிமை உண்டு. அந்த மேல்முறையீடை வழக்கறிஞர் தான் இந்தந்த குற்றச்சாட்டுகள் அவர்கள் சொல்லியிருப்பது தவறு என்று உச்ச நீதிமன்றத்தில் சொல்ல முடியுமே தவிர நான் சொல்ல முடியாது. நான் சொன்னால் அது கண்டெம்ட் ஆகிவிடும். வேற
இந்த மேட்டர்ல நம்ம வந்து டிஎம்கேக்கு ஃபெயிலியர் ஏற்கனவே ஃபெயிலியர் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டீங்க. தொடர்ந்து கோர்ட்ல வந்து நம்ம வந்து நடவடிக்கை எடுத்து திமுக மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி தான் அவங்க வந்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இது நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? இது நம்ம
இல்லைங்க, சிபிசிஐடி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டு வாங்கியிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சிபிசிஐடி ப்ராப்பராக விசாரிச்சிருக்குங்கிறதை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கோம். எத்தனையோ உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் உச்ச நீதிமன்றத்தில் மாற்றப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த தீர்ப்புகள் மாற்றப்படக்கூடிய தீர்ப்புகள் தான் உச்ச நீதிமன்றத்தில் சரியான முறையிலே வாதங்களை நாங்கள் எடுத்து வைத்து நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உண்டு. சிபிசிஐடியினுடைய விசாரணை சரி என்று எங்களால் நிரூபிக்க முடியும். அதற்கான ஆதாரங்கள் எங்களிடத்தில் இருக்கின்றன.
மேல்முறையீடு எப்ப போறாங்க? மேல்முறையீடு எப்ப போறோம்?
மேல்முறையீடு போவது பற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார்கள். மேல்முறையீடுக்கு செல்வது என்று அவர் முடிவு செய்தால் அதற்குத்தான பதில்தான் இது.
கலந்து ஆலோசிச்சு தான் மேல்முறையீடு போறாங்க.
மேல்முறையீடு
அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு வழக்கறிஞர்களோடு கலந்து ஆலோசித்து மேல்முறையீடு செய்வது குறித்து முடிவு செய்து அறிவிப்பார்.
தமிழக அரசு வந்து மேல்முறையீடு செய்யக்கூடாது இந்த மேட்டர்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி எதிர்கட்சிகள் வழக்கறிஞர்கள், அதாவது இன்பதுரை, பாமக
அது எதிர்கட்சி வழக்கறிஞர்கள் இன்பதுரை சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஏன்னா மேல்முறையீடு செய்வதா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டியது எங்களுடைய முதலமைச்சர். அவர் மற்ற வழக்கறிஞர்களோடு இன்றைக்கு பேசி ஒரு நல்ல முடிவை நிச்சயமாக எடுப்பார்.
எந்த டைம் ஃப்ரேம்குள்ள நம்ம வந்து
நான் தான் சொல்லிட்டுறேன். நான் சொன்னதில் நீங்கள் சிலவற்றை புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல மணிப்பூருக்கு வந்து நம்ம போயிருக்கோம்னா உச்சநீதி அதாவது ஜட்ஜோட தீர்ப்பே நம்ம வந்து கேள்விக்குறியாக்குற சூழ்நிலையை வந்து நம்ம வந்து உருவாக்குறோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
எது
அப்ப மணிப்பூருக்கு நீங்க அந்த ஃபர்ஸ்ட் பேசும்போது மணிப்பூருக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட
இல்லைங்க, அவரை பற்றி சொல்ற போது சொன்னேன். இன்றைக்கு இங்கே இருக்கிறாரு, அவர் வந்து மணிப்பூருக்கு தலைமை நீதிபதியாக பதவி உயர்வில் செல்கிறார் என்று சொல்லியிருக்கிறேனே தவிர வேறு அவர் வந்து நேர்மையான நீதிபதி, எனக்கு மிகவும் வேண்டியவர், நல்ல தீர்ப்புகளை தரக்கூடியவர், இடையிலே தமிழ்நாட்டினுடைய நீதியரசர் உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய பொறுப்பு நீதிபதியாக சிறப்பாக பணியாற்றியவர், பல நீதிமன்றங்களை திறந்தவர். அவர் மீது எந்த குற்றச்சாட்டையும் நான் சுமத்தவில்லை.
நடிகை கஸ்தூரி விவகாரத்துல அவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் நீதிபதியோட ஒய்ஃபே வந்து இந்த ஆன்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை வச்சிருக்காங்க, அதற்காக அவங்க பெயில் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு அப்ஜெக்ஷன் பண்ணாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அது சட்டத்துறை பார்த்துக்கோ. எங்களுடைய அரசு வழக்கறிஞர்கள் அந்த இடத்தில் என்ன நீதியை நிலைநாட்டுவதற்கு என்ன விதமான ஸ்டாண்ட் எடுக்க வேண்டுமோ அதை எடுப்பார்கள்.
இது நம்ம தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவா பார்க்க முடியாது. கள்ளக்குறிச்சி சம்பவத்துல வந்து சிபிஐ
நிச்சயமாக பின்னடைவு என்பது கிடையவே கிடையாதுங்க. எத்தனையோ வழக்குகளில் வந்து சிபிஐக்கு வந்து மாற்றியெல்லாம் வந்திருக்கிறது. இதே ஒரு பின்னடைவாக நாம் கருதவே முடியாது. நாங்கள் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இதை அரசியல் கட்சிகள் தான் இன்றைக்கு மேல்முறை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு திறந்திருக்கின்றன. கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டவர்கள் யாரும் உயர்நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. எனவே இது முழுக்க முழுக்க அரசியலாகத்தான் பார்க்க வேண்டும்.
சார், மருத்துவமனை, அரசு மருத்துவமனையில் கத்திக்குத்து சம்பவம் அந்த பரபரப்பு அடங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு 10 மணிக்கு முன்னாடி வகுப்பறையில் பாடம் நடத்திட்டு இருந்த ஆசிரியர் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்காங்க சார், தஞ்சாவூர்ல.
சார், இது போன்ற சிலருடைய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. அவர்களை காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் தான் நாங்கள் எடுப்போம். ஏன்னா அந்த பையன் வந்து என்ன செய்ய போகிறான், என்ன செய்கிறாங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து முடிவெடுத்து நடத்த முடியாது. அது என்ன என்பதை கல்வித்துறையை ஆராய்ந்து முடிவுகளை அறிவிக்கும்.
சார், அது மாதிரி பாதுகாப்பு இருக்குமான்னு
மேல்முறையீடு பண்றதுல டைம் ஃப்ரேம் நம்ம எதுவும் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். டைம் ஃப்ரேம் இந்த மேல்முறையீடு வந்து இமீடியட்டா நம்ம பண்ண போறோமா, இல்லை நாளைக்கே தாக்கல் பண்ண போறோமா, இல்லை எப்படி சார்?
அது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்வார்கள்.
சார்
இன்னொரு கொஸ்டின் இருக்கு, கேட்கலையே.
சார் சொல்லுங்க சார், நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
அதாவது 2 தினங்களுக்கு முன்னால் நம்முடைய தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கம் சென்னையில் வந்து ஒரு கூட்டம் நடத்தினாங்க. அந்த 3 சட்டங்களை எதிர்த்து அவர்கள் கூட்டம் நடத்தினார்கள். அந்த 3 சட்டங்களும் தேவையில்லை என்பது தமிழக அரசினுடைய நிலைப்பாடு. அதை நாங்கள் கடிதங்கள் மூலமாக தெரிவித்திருக்கின்றோம். என்ன, நீட்டு தேர்வு வந்து நீட்டு வந்தது, நீட் சட்டம் ஒன்றிய அரசினுடைய சட்டம் தான். அந்த சட்டம் தேவையில்லை, அதற்கு தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு தாருங்கள் என்று சட்டமன்றத்திலேயே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறோம். எனவே ஒன்றிய அரசினுடைய சட்டத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் அதற்கு போய் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டதற்காக திரு VP Duraisamy அவர்கள் சட்டத்துறை அமைச்சரை கவர்னர் வந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ சம்பவங்கள் இருக்கின்றன. நாங்கள் நீட்டுக்கு எதிராக சட்டமன்றத்திலேயே தீர்மானம் கொண்டு வந்து விதிவிலக்கு கேட்டிருக்கிறோம். சட்டமன்றத்தையே கலைக்க முடியுமா? அதுபோல் பல்வேறு சட்டங்களை குறித்து பேசுவதற்கு விதிவிலக்குகள் உண்டு. அதாவது இந்த சட்டம் வந்து தேவையில்லை. அந்த 3 சட்டங்களை எதிர்த்து போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், தீர்மானங்கள் போட்டிருக்கிறோம். அதுபோல பல ஒன்றிய அரசு கொண்டு வருகிற பல சட்டங்களை எதிர்த்து பல மாநிலங்களில் போராட்டம் நடத்தியிருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு எதிர்த்து இன்றைக்கு மணிப்பூர் பாஜக அரசே இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது, கண்டனம் தெரிவிக்கிறது. அப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கின்ற பொழுது ஒன்றிய அரசை கண்டிக்கக்கூடாது, அது கொண்டு வந்தது தவறு என்று சொல்லக்கூடாது என்று சொல்லுகிற உரிமை வேறு யாருக்கும் கிடையாது. தனி சுதந்திர நாட்டில் எல்லா மனிதர்களுக்கும் உண்டு.
சிபிஐக்கு கள்ளக்குறிச்சி வழக்கை மாற்றியதன் மூலம் பல விட கிடைக்கும்னு சொல்லி பாமக வழக்கறிஞர் பாலு சொல்லியிருக்காரு.
எந்த மர்மமும் அங்கே இல்லை. மர்மம் இருந்தால் தானே முடிச்சு அவுக்கலாம். முடிச்சே கிடையாது, எல்லாம் பிளெயினாக இருக்குது. அதில் எங்கே இருக்குது மர்மம்?
ஏற்கனவே வந்து திருமாவளவன் வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி அங்க மாநாடெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணாரு.
ஆமாம்,
நம்ம இந்த இதை வந்து இப்போ இந்த சிபிஐ விசாரணை
அந்த மாநாட்டை நாங்கள் ஆதரித்து தானே அங்கே போய் பேசினோம்.
இல்ல, அதுக்கப்புறமா நம்ம மதுக்கடைகளை குறைக்கிறதோ அதுக்குண்டான அறிவிப்புகள் முதல்வர் இன்னும் கொடுக்காம இருக்காரு. இது இந்த 2026 எலெக்ஷன்ல இந்த மது பிரச்சனைகள் வந்து கடுமையான தாக்கத்தை திமுக ஏற்படுத்தும் தமிழக
கிடையவே கிடையாது. 2016 தேர்தலில் நாங்கள் வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்லித்தான் அந்த தேர்தல் அறிக்கையிலே சொன்னோம். எல்லா மதுக்கடைகளையும் ஆட்சிக்கு வந்தவுடனே ஒரே கையெழுத்தில் அடுத்த நாளே கலைஞர் அவர்கள் மதுக்கடைகளை மூடுவார் என்று சொன்னார். என்னாச்சு? அதனால மதுக்கடைகள் இருப்பது இல்லாது என்பது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கருத்தை பொறுத்தது தான். என்ன வேணும் என்று சொல்லி ஒரு சிலர், வேண்டாம் என்று சொல்லி ஒரு சிலர், இரண்டு பக்கமும் இருக்கிறார்கள். இருவரையுமே திருப்திப்படுத்தணும். அதே நேரத்தில் இங்கே வந்து மட்டும் கொண்டு வர முடியாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. நாங்கள் மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு தயார். எங்களுடைய முதலமைச்சருக்கு மதுவிலை வருமானம் வேண்டியதில்லை, மதுவிலக்கு வேண்டும். அதில் நாங்கள் மதுவை ஒழிக்க வேண்டும். அதில் எல்லாம் எங்கள் முதலமைச்சருக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. ஆனால் நாங்கள் இங்கே மதுவிலக்கை ஒழிச்சு கொண்டு வந்துட்டோம்னா உடனே இங்கே இருக்காரு பாண்டிச்சேரிக்கு, கேரளாவுக்கு, பெங்களூருக்கு, இப்படி ஆந்திராவுக்கு இப்படி பணம் செலவழித்து போய் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்களே தவிர யாராவது கட்டுப்பட்டு இருக்காங்களா? அதே நேரத்தில் இன்னும் சொல்ல போனால் கள்ளச்சாராய சாவுகள் பெருகுது. இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்குது. எனவே india முழுவதும் பூரண மதுவிலக்கு வந்தால்தான் மதுவிலக்கு சாத்தியம்.
இப்ப வந்து நம்ம வந்து சொல்றோம் வந்து மதுவிலக்கு நம்ம கொண்டு வந்தோம்னாக்க கள்ளச்சாராயம் இருக்குன்னு சொல்றோம்.
அதுதான் இப்பளுடைய நிலைப்பாடு.
மது விற்பனை செய்யும் போது கள்ளச்சாராயம் சாவு வந்து கடந்து தொடர்ந்து அதிமுக ஆட்சி நடந்தது, இப்ப திமுக ஆட்சி நடக்குது. இதுல வந்து என்ன சொல்யூஷன் நம்ம வந்து காண போறோம் சார்? நம்ம வந்து தீர்வை நோக்கி நம்ம வந்து போறதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவும் தமிழக அரசு எடுக்காது.
சார், எங்கேயாச்சும் தவறு செய்பவர்கள் இருப்பார்கள், தவறு செய்பவர்கள் இல்லை என்று நாங்கள் சொல்லவில்லை. அந்த தவறு செய்பவர்களை கண்டுபிடித்து தண்டிக்கின்ற பணியை நாங்கள் சிறப்பாக செய்கின்றோம். மற்றவர்களை விட தமிழக முதலமைச்சருடைய அரசு சிறப்பாக செய்கிறது. அதைத்தான் எங்களால் சொல்ல முடியும். இதுக்காக எங்கேயும் தவறு நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனால் தவறை கண்டுபிடித்து உரிய தண்டனை வாங்கி கொடுக்கிறோம், அவர்களை கண்டுபிடிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம். அதுதான் எங்களால் செய்ய முடியும். தெளிவாக தேர்தல் பரப்புரை.
எதிரிகள் இல்லைன்னு சொல்றீங்க. போய் பரப்புரை பண்ண வேண்டிய
எதிரிகள் இல்லை, ஆனால் அதுக்காக வேண்டி எதிர்த்து யாரும் நிற்க மாட்டாங்கன்னு கிடையாதுல்ல. அதை பற்றியெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
இந்த கடந்த காலங்கள்ல
நாங்கள் 200 என்கிற இலக்கை நிர்ணயித்து விட்டோம். அந்த 200 என்ற இலக்கை நாங்கள் அடைவதற்கு இன்றிலிருந்து பணியாற்றி அந்த 200 என்ற இலக்கை அடைய வேண்டும். அதுதான் எங்களுடைய லட்சியமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. மற்றவங்களுக்கு 34, எங்களுக்கு 200, அதுதான் முடிவு.
வந்து நம்ம வந்து எதிரிகளே இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏடிஎம்கே நம்ம வந்து கண்டுக்காமையே இருந்தோம். இப்ப சமீப காலமா தமிழக முதல்வர்ல இருந்து ஆரம்பிச்சு துணை முதல்வர் ஆரம்பிச்சு அத்தனை பேருமே வந்து ஏடிஎம்கே உள்ளிட்ட கட்சிகளை வந்து விமர்சனங்கள் வந்து தொடங்கி இருக்கிறதே திமுக பயப்படுறது அப்படிங்கிற மாதிரி
சரி, இன்னைக்கு அதிமுக இருக்குங்கிறீங்களா? இன்னைக்கு அதிமுக இருக்குங்கிறீங்களா? ஆனால் ஏங்க நீங்க சுக்கு நூறா போய்கிட்டு இருக்கு, அதை போய் இருக்கு இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
நடக்கிறது உண்மையா?
அந்த மாதிரிலாம் எந்த கட்சியும் போய் பணம் கேட்கறதுலாம் கிடையாது. சீட்டு தான் கேட்பாங்க, யாரும் போய் பணம் கேட்க மாட்டாங்க. அவர் பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி சொன்னதுலேருந்து அதிமுகவோட யாரும் கூட்டணிக்கு தயாராக இல்லை, அதுக்கு இது ஒரு காரணம் என்பதை முன்னாலேயே சொல்லியிருக்கிறார். தேர்தல் நேரத்தில் இதைத்தான் சொல்லுவார். எங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுதான் இது அப்படின்னு அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எடுத்து கொடுக்குறார்.
அதோட பூத்து கமிட்டியில வேலை பார்க்குறவங்களே 10,000 முன்னாடி ஏற்கனவே 200 வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ 10,000 15,000 20,000 வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து அவர் சொல்றாரு.
பூத் கமிட்டியில் வேலை பார்க்குறவங்க வந்து காப்பி சில்லற செலவுகளுக்கு 100 200 வாங்கிக்குவாங்க, அது இயற்கை. 10,000 20,000 யாரும் வாங்க மாட்டாங்க.
அது மாதிரி அவர் பேசுறத நம்ம எப்படி சார் பார்க்கணும்? திண்டுக்கல் சீனிவாசன் இந்த மாதிரி பேசுறாரு, பேசுறதை நம்ம வந்து எப்படி பார்க்கலாம்? ஏற்கனவே அதிமுக அழிஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க கருத்து சொல்றீங்க. இதன் மூலியமா அதிமுக வந்து அதை பாதுகாப்பு.
இன்னும் அகல பாதாளத்துக்கு போயிருக்குங்கிறத நீங்களே சொல்லிட்டீங்க, அதான் உண்மை.